தாரத்தப்பட்ட கிளிய போது இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேத்து நம்ம இந்தியாவில் நடக்க போற டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கான ஷெடியூலை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு ஷெடியூலை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் எப்படி நடக்க போகுது அப்படின்னா, லீக் மேட்சஸ் எல்லாத்துலயுமே வந்து நாலு குரூப்பா வந்து பிரிச்சிருக்காங்க. இதுல ஒவ்வொரு குரூப்லயும் வந்து அஞ்சு டீம் வந்து இருக்காங்க. மொத்தம் இருபது டீம் வந்து இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வந்து விளையாட போறாங்க. இதுல வந்து என்ன ஆகும் அப்படின்னா, ஒவ்வொரு குரூப்லையும் எந்த ரெண்டு டீம் ஃபர்ஸ்ட் ரெண்டு பிளேஸை வந்து பிடிக்கிறாங்களோ அவங்க வந்து சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆவாங்க. சூப்பர் எயிட்ல ரெண்டு குரூப்பா வந்து பிரிவாங்க. அதுல வந்து ஒவ்வொரு குரூப்லையும் எந்த ரெண்டு டீம் ஃபர்ஸ்ட் ரெண்டு பிளேஸை வந்து பிடிக்கிறாங்களோ அவங்க வந்து செமிஃபைனல்ல வந்து விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் செமிஃபைனல்ல இருந்து யார் ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆகிறாங்களோ ஃபைனல்ல வந்து மோதுவாங்க. இப்படி தாங்க இந்த T twenty world cup matches வந்து நடக்க போகுது. இப்போ இதுல ஒவ்வொரு குரூப்லையும் எந்தெந்த டீம் இருக்காங்க அப்படின்னு வந்து பாத்துக்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் குரூப் ஒன்று எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான், இந்தியா எந்த குரூப்ல இருப்போமோ அதே குரூப்ல தான் நம்ம பங்காளி பாகிஸ்தானும் வந்திருப்பாங்க. அதே மாதிரி இந்த தடவை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லையும் இந்தியா பாகிஸ்தானை ஒரே குரூப்ல தாங்க வந்து போட்டிருக்காங்க. பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் வந்து நடக்க போகுது. அதனால இப்ப இருந்தே இந்த மேட்சை வந்து எதிர்பார்த்து cricket ஃபேன்ஸ் வந்து இந்த மேட்சை பத்தி பதிவுகளை வந்து போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம குரூப்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தா யூஎஸ்ஏ வந்து இருக்காங்க, நெதர்லாந்து வந்து இருக்காங்க, நமீபியா வந்து இருக்காங்க. இந்த அஞ்சு டீமை கம்பேர் பண்ணும்போது நம்ம இந்தியா பாகிஸ்தான் தான் சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆகிறதுக்கான அதிக வாய்ப்புகள் வந்து இருக்கு. இப்ப அடுத்து குரூப் டூ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுதாங்க பெரிய விவகாரமான குரூப்பா இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இந்த குரூப்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தா ஆஸ்திரேலியா இருக்கு, ஸ்ரீலங்கா இருக்கு, ஜிம்பாப்வே இருக்கு. இது போக அப்பப்ப அப்செட்டை கிரியேட் பண்ணக்கூடிய அயர்லாந்து, ஓமன் இந்த டீம் எல்லாம் இந்த குரூப்ல தான் வந்திருக்காங்க. அதனால இந்த குரூப்ல யார் சூப்பர் எயிட்டுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஈஸியா சொல்லவே முடியாது. இப்போ ஆஸ்திரேலியாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஈஸியா சூப்பர் எயிட்டுக்கு வந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவதா யார் சூப்பர் எயிட்டுக்கு போறாங்க அப்படின்றதான் ஒரு பெரிய மல்லுக்கட்டா வந்திருக்க போதுங்க. ஏன்னா இதே குரூப்ல தான் ஜிம்பாப்வே, ஸ்ரீலங்கா ரெண்டு டீமுமே வந்திருக்காங்க. ஆல்ரெடி ஸ்ரீலங்கா இந்த ட்ரை சீரீஸ்லேயே ஜிம்பாப்வே கிட்ட மண்ணக்க விட்டாங்க, ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அதே ஒரு பெர்ஃபார்மன்ஸை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லேயே கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால இந்த குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் ஜிம்பாப்வே, ஸ்ரீலங்கா இந்த ரெண்டு டீம்ல யார் வேணா சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆக வாய்ப்பு இருக்குங்க. இது மட்டும் இல்லாம மத்த மத்த டீமும் அப்செட்டை கிரியேட் பண்ணாங்க அப்படின்னா எது வேணா இந்த குரூப்ல வந்து நடக்கலாம். அதுக்கப்புறம் குரூப் த்ரீயை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுவும் ஒரு கிரிட்டிக்கலான குரூப் மாதிரி தாங்க வந்து இருக்கு. ஏன்னா இந்த குரூப்லையும் சூப்பர் எயிட்டுக்கு யார் குவாலிஃபை ஆவா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஈஸியா சொல்லவே முடியாது. ஏன்னா இந்த குரூப்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தா இங்கிலாந்து இருக்காங்க, வெஸ்ட் இண்டீஸ் இருக்காங்க, பங்களாதேஷ் இருக்காங்க, இத்தாலி இருக்காங்க, நேபாள் இருக்காங்க. இந்த குரூப்ல வந்து இங்கிலாந்து, பங்களாதேஷ், அதுக்கப்புறம் வெஸ்ட் இண்டீஸ் இந்த மூணு டீமுக்கும் ஒரு கடுமையான போட்டி வந்து நிலவ போகுதுங்க.
அதனால இந்த மூணு டீம்ல யார் வேணா சூப்பர் எயிட்டுக்கு வந்து போக வாய்ப்பு இருக்கு. இந்த குரூப்ல இருந்து யார் சூப்பர் எயிட்டுக்கு போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்ப அடுத்து குரூப் ஃபோரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த குரூப்பும் கொஞ்சம் டஃபா இருக்கிற மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஏன்னா இந்த குரூப்ல முக்கியமான டீம் வந்து இருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா இருக்காங்க, ஆப்கானிஸ்தான் இருக்காங்க, நியூசிலாந்து இருக்காங்க, அதுக்கப்புறம் யூஏஇ இருக்காங்க, கனடா இருக்காங்க. அதனால இந்த குரூப்லையும் சவுத் ஆப்பிரிக்கா, நியூசிலாந்து, ஆப்கானிஸ்தான் இந்த மூணு டீமுக்கு இடையில ஒரு கடுமையான போட்டி நிலவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த குரூப்லையும் ஒரு டஃப்பான சுச்சுவேஷன் தாங்க வந்திருக்கு. இப்ப எல்லா குரூப்பையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது குரூப் ஒன்று மட்டும்தான் கொஞ்சம் ஈஸியான குரூப் மாதிரி தெரியுது. மற்ற குரூப் எல்லாத்துலேயும் ஒரு பெரிய பஞ்சாயத்து இருக்கிற மாதிரி தாங்க வந்து தெரியுது. இப்போ நம்மளோட cricket ஃபேன்ஸோட ஆசை என்னவா இருக்கு அப்படின்னா, எப்படியாவது நம்ம இந்தியா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து சூப்பர் எயிட்டுக்கும் குவாலிஃபை ஆயிடணும், அதுக்கப்புறம் செமிஃபைனலுக்கும் குவாலிஃபை ஆயிடணும். செமிஃபைனல்லையும் வந்து எந்த டீம் வராங்களோ அவங்கள வீழ்த்தி ஃபைனலுக்கு போய் கப்பை தட்டி தூக்கியே ஆகணும். ஏன்னா ஓடிஐ வேர்ல்டு கப்பு நம்ம இந்தியாவில் வந்து நடந்துச்சு, எப்படியாவது நம்ம கப்பை அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஆசை ஆசையாக இருந்தோம். ஆனால் ஃபைனல் வரைக்கும் போய் ஆஸ்திரேலியா கிட்ட வந்து தோத்துட்டோம். இன்னுமே அந்த காயம் நம்ம மனசுக்குள்ள இருந்துக்கிட்டு தான் வந்திருக்கு. அதனால நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இந்த இந்த தடவை நம்மளோட சொந்த மண்ணில் வந்து நடக்குது. எப்படியாவது நம்ம சொந்த மண்ணில் வின் பண்ணி கப்பை தட்டி தூக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஷெடியூலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.